ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில என்னன்னா, நல்ல அன்பா இருந்த உறவுகள், நேசிச்ச உறவுகள், ரொம்ப ரொம்ப பிரியமா இருந்த உறவுகள் திடீர்னு மௌனமா விட்டு விலகி போவாங்க. இப்படி ரொம்ப அன்பை வச்சுட்டு மௌனமா விட்டு விலகி போனவங்கள நினைச்சு நினைச்சு ஒரு பர்சன் வந்து ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி மௌனமா விட்டுட்டு போன விலகி சென்ற உறவுகளை தேடுறீங்களா? அவங்களே தேடி வருவாங்க. இதை மட்டும் பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு மௌனமாகி விலகி போனாங்கன்னா, இது அன்பா வச்சிருந்த உறவு என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே பண்ணியிருக்கிற சேட்டிங் இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ் எல்லாத்தையும் எடுத்து புரட்டி புரட்டி பார்த்துட்டு அதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படி ஃபீல் பண்றதுனால ஏதாவது பிரயோஜனமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைன்னே சொல்லுவேன். இதுல இப்ப வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வேற நிறைய பேர் வந்து இந்த தப்பை பண்ணிட்டு இருக்கலாம். ஏன் நம்ம என்ன தப்பு பண்ணணும், இவங்க நல்ல அன்பா தானே இருந்தாங்க, நம்மளும் அவங்க மீது அன்பா தானே இருந்தோம், அதுக்கு பிறகு ஏன் நம்ம கிட்ட பேசாம விலகி போறாங்க அப்படின்னு சொல்லியும் நம்மளுக்கு கன்ஃபியூசன் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அவங்க நினைவுகளோட அவங்க தந்த அந்த டெக்ஸ்ட் பிளஸ் அவங்க வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் கேட்டு கேட்டு நாட்களை கடத்திட்டு இருக்கும்போது அங்க என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம காலங்களும் நேரங்களும் வேஸ்டா தான் போகுது. சரி ஓகே, அவங்க எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, மௌனமா விலகி போயிட்டாங்க, ரொம்ப அன்பா இருந்தாங்க, ஆனா அவங்க இப்ப விலகி போயிட்டாங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி நிறைய என்ன செய்வோம், யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இப்ப ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, அவங்க வந்து மௌனமா விலகி போறாங்கன்னா மன காயங்களோட விலகி போயிருக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, ஒருத்தங்க வந்து ரொம்ப, அதாவது இப்போ நீங்க இப்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இவங்க வந்து முதல்ல அவங்க கிட்ட பேசாம இருந்திருக்கலாம், ரொம்ப நாள் பேசாம அப்படியே இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க பேசுறது வர இப்ப விலகி போயிருக்காங்க பாருங்க, அவங்க வந்து ரொம்ப பின்னால பின்தொடர்ந்து ரொம்ப பேசு பேசு அப்படின்னு சொல்லி பேச வச்சிருப்பாங்க. அவங்களும் பேசியிருப்பாங்க, நீங்களும் பேசியிருப்பீங்க. ஆனா நீங்க ரொம்ப நல்லா பேசின பிறகு அவங்க பேசுற அந்த டைம், அதாவது மொபைல்லனாலும் சரி எப்பனாலும் சரி, உங்களுக்காக ஒதுக்குகிற டைம் வந்து கம்மி ஆயிட்டே இருந்திருக்கும். இதுல நீங்க புரிஞ்சுக்கணும், அவங்க வந்து நம்மகிட்ட இருந்து விலகி போக போறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நமக்கு தெரியறது கிடையாது. இது எதனால அப்படின்னா, சிலவங்க வந்து விலகி போறதுக்காகவும் இதே மாதிரி பண்ணுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, சில நபர்கள் வந்து எப்பவுமே நீங்க அவங்கள நினைச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க.
நல்லா பேச வச்சு உங்ககிட்ட ரொம்ப ஆசையா நடந்துட்டு ரொம்ப பாசத்தை காமிச்சிட்டு திருப்பி கண்டுக்கிறதே கிடையாது. நீங்க கால் பண்ணுவீங்க, ஆனா அவங்க எடுக்க மாட்டாங்க. என்னடா இவங்க இப்படி நம்ம கால் பண்ணாலும் அவங்க எடுக்காம அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி கால் பண்ணுவீங்க. அவங்க அதுக்கு ரெஸ்பான்சிபிள் தர மாட்டாங்க, உங்களை ஒரு அலட்சியப்படுத்துவாங்க. அப்போ உங்க மனசு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ராத்திரியில நீங்க தூங்க மாட்டீங்க, அவங்க நினைவாவே இருப்பீங்க. இதுக்காக அவங்க பண்ற அந்த வேலை தான் அது. இப்படி உங்களை அவாய்ட் பண்ணிட்டு இக்னோர் பண்ணிக்கிட்டு போறவங்க கிட்ட பின்னால நீங்க பின்தொடர்ந்து போய் பேசு பேசு அப்படின்னு சொல்லி கெஞ்சினீங்கனாலோ, திருப்பி திருப்பி கால் பண்ணீங்கனாலோ, திருப்பி திருப்பி மெசேஜ் பண்ணீங்கனாலோ அவங்க வந்து பேசவே மாட்டாங்க. இங்க நிறைய பேர் பண்ற தப்பே அதுதான். ஒருத்தங்க வந்து நல்லா பேசி அன்பை காமிச்சிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமா விலகி போனவங்க எப்படியாவது அவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றது, டெக்ஸ்ட் பண்றது, மெசேஜ் வாய்ஸ் கால் போடுறது, இப்படிலாம் நிறைய தப்பு பண்ணும்போது அவங்க அதுல ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. நிறைய டைம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இப்படி போன பிறகு அவங்க கிட்ட போய் கெஞ்சுறது, அழுறது இதெல்லாம் நடக்கும். ஐயோ போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி, விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுவீங்க. உடனே அவங்க தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, எப்படியோ நீங்க எத்தனை டைமோ போய் அவங்க கிட்ட அழுது புரண்டு நீங்க வந்து என்னைய வந்து ஏத்துக்குங்க, நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா வர மன்னிச்சுக்குங்க அப்படிலாம் கேட்ட பிறகு வர அவங்க உங்ககிட்ட பேசாதவங்க இனி பேசுவாங்களா அப்படின்னு நீங்க யோசிச்சிங்களா? நீங்க இதே மாதிரி பண்ணீங்கன்னா பேசுவாங்களா? கண்டிப்பா பேச மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க அவங்க போனவங்களை நினைச்சு ஒரு நாளும் நினைச்சே கூடாது, கண்ணீர் வடிக்க கூடாது. நீங்க அவங்க கிட்ட கெஞ்சி கெஞ்ச அவங்களுக்கு என்னன்னாக்கி, ஆஹா நம்மள பின்தொடர்ந்து வராங்க, நம்ம கிட்ட பேச ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தான் சந்தோஷப்படுவாங்களே தவிர, ஐயோ பாவம் இவங்க நமக்காக இப்படி பண்றாங்களே அப்படிங்கிற ஒரு இரக்கங்கிறதே வராது. ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப அழுதுருப்பீங்க, ரொம்ப இது பண்ணிருப்பீங்க. அதுக்காக அப்பெல்லாம் இறங்காதவங்களா இனி இறங்க போறாங்க. அதனால ஃப்ரீயா விடுங்கன்னு சொல்றேன். போனவங்க ஃப்ரீயா விட்டுருங்க. ஃப்ரீயா விட்டுட்டு நீங்க எந்த ஒரு காலும் பண்ணண்டாம், எந்த ஒரு மெசேஜும் பண்ணண்டாம். ஏன்னா எப்படியுமே அவங்க கொஞ்ச நாளாவது உங்ககிட்ட பேசி பழகி இருப்பாங்க. பண்ணாம சைலன்ஸா அமைதியா பொறுமையா காத்துட்டு இருங்க. உங்க மீது நீங்க கண்டிப்பா நம்பிக்கை வைங்க. ஏன்னா நீங்க உண்மையா அன்பு வச்சிருப்பீங்க, அவங்க உண்மையான அன்பா இருந்தா கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. அதனால நீங்க பொறுமையா நிதானமா அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துட்டு நீங்க உங்க கடமையில கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணணுமா, உங்க ஹெல்த்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க, உங்க பியூட்டில கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு இஷ்டமான ஒரு தொழில நீங்க எடுத்து நீங்க வந்து உங்க கவனத்தை செலுத்தலாம். அப்போ நீங்க வந்து என்னன்னாகி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க யோசிக்க தொடங்குவாங்க, என்னடா இவ்வளவு நாள் நம்ம வந்து பேசாம இக்னோர் பண்ணினாலும் பின்னால வந்துட்டு இருந்தாங்களே, திடீர்னு ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. நீங்க நினைக்கலாம், சரி அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வந்துடுச்சு, அவங்க ஏதோ ஜாலியா இருக்காங்க, போயிட்டு போட்டு அப்படின்னு சொல்லி நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு உங்க மனசை மாத்திட்டு உங்க இதுல நீங்க வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணி இருக்க விடுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா விட மாட்டாங்க. இவ்வளவு நாள் நீங்க தேடி போயிட்டு இருந்தீங்க, அவங்க திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் இவங்க நமக்கு பின்னால வரல, ஏன் நம்மள தேடல, ஏன் நமக்கு கால் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை யோசிக்க தோணும். நீ அப்படி யோசிக்கும் போது, அதாவது நீங்க இவ்வளவு நாள் பின்னால போன பிறகும் உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் தராதவங்க உண்மையா அன்பு வச்சிருந்தா, நான் இதுல வந்து என்னன்னா எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், உங்க மீது உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க யோசிப்பாங்க, இவ்வளவு நாள் நமக்கு ஃபோன் பண்ணாங்க, இவ்வளவு நாள் நம்ம பேசாம இருந்தாலும் நம்ம பின்தொடர்ந்து வந்தாங்க, ஆனா இப்ப பாருங்க திடீர்னு நம்மளை வந்து கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு அகெயின் வந்து உங்ககிட்ட பேச ட்ரை பண்ணலாம். அது வந்து உண்மையா அன்பு வச்சிருந்தால். எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன். ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இதே மாதிரி பேசாம மௌனமா கடந்து போயிட்டு நீங்க பின்னால போய் கெஞ்சியும் அவங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் தராம உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க, நீங்க அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க, அதாவது அமைதியா இருந்திருக்கீங்க அப்படிங்கும் போதும் அவங்க வரலைன்னா அது ஒரு போலியான அன்பு அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா இந்த உண்மையான அன்பு உங்களை வெளியே தெரியாம உற்று நோக்கி கவனிச்சுட்டே இருக்கும், நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க இருக்கும்போது இருந்ததை விட நீங்க உங்க வாழ்க்கை தரத்தை முன்னேற்றத்துல கொண்டு வரணும். ஏன்னா நீங்க வந்து நெகட்டிவா யோசிக்கவே கூடாது, எந்த ஒரு செயலையும் நெகட்டிவா யோசிக்க கூடாது. இது சைக்காலஜியா நான் சொல்றது என்னன்னா, சிலவங்க வந்து எதுவுமே நல்லது நடக்காது, நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, எனக்கு எதுவுமே நன்மையானது நடக்காது அப்படின்னு சொல்லி தனக்குள்ளே ஒரு நெகட்டிவான திங்கிங்கை யோசித்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தனக்குள்ளே நெகட்டிவான திங்கிங்கை யோசிச்சுட்டே இருக்கும்போது அங்க என்ன ஆகும் அப்படின்னா எதுவுமே நடக்காம தான் போகும். பாசிட்டிவா யோசிங்க, உங்களால எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்க மீது கவனத்தை செலுத்துங்கன்னு சொல்லுவேன். யாருக்காகவோ கவனத்தை செலுத்துனீங்கல்ல, யாருக்கெல்லாம் என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏத்தவாறு நீங்க மாறினீங்கல்ல, இப்போ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி நீங்க வாழ தொடங்குங்க அப்படின்னு சொல்லுவேன். சந்தோஷமா ஹாப்பியா வாழுங்க. மனுஷ வாழ்க்கை வந்து வாழ்றதுக்கு தான், ஹாப்பியா வாழ்றதுக்கு குறிப்பா. இப்படி சிலவங்க வந்து ரொம்ப அன்பை காமிச்சிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா கடந்து அவங்கள தேடி அழுதுட்டு மட்டும் இருக்காதீங்க. உங்க கடமையில நீங்க முழு கவனத்தை செலுத்தும் போது உங்க வாழ்க்கை தரமும் கண்டிப்பா உயர்ந்த நிலைமைக்கு வரும். அவங்க விட்டுட்டு போனவங்க கொஞ்சம் யோசிக்கவும் தொடங்குவாங்க, என்னடா பின்னாலே நம்மள பின்னால பின்தொடர்ந்தவங்க திடீர்னு காணாம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தொடங்குவாங்க. உங்களை தேடி வர்றதுக்கு சான்ஸ் நீங்க கொடுங்க. நீங்க அவங்கள தேடி வர விடாம நீங்க தேடி போயிட்டே இருந்தீங்கன்னா எங்க அவங்க உங்களை யோசிப்பாங்க? யோசித்து பாருங்க. கொஞ்சம் பேஸ் கொடுத்துட்டு நீங்க வந்து அவங்கள தேடி வர வைங்க. கண்டிப்பா உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா உங்களை தேடி வருவாங்க. அதே இது நீங்க வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவோட அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா கண்டிப்பா அவங்க வரவே மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணினாலும் வர மாட்டாங்க. அதனால அவங்க போயிட்டாங்களே, அதாவது விட்டுட்டு போனவங்களை நினைச்சு கவலையப்படாதீங்க. இது ஒரு போலியான உறவு அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுக்காக ஒரு நல்ல உறவு வரும், அது வரை காத்துட்டு இருங்க. அதாவது சில உறவுகள் வந்து சில சூழ்நிலைகள்ல இயற்கை நம்ம கிட்ட இருந்து ஒரு சிலவங்களை பிரிக்கும். அது எதனால அப்படின்னா உங்க வளர்ச்சிக்கும் உங்க வாழ்க்கைக்கும் அவங்க வந்து ஒரு முட்டுக்கட்டையா இருப்பாங்க. அதனால இயற்கையாகவே சில உறவுகளை பிரிச்சுக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஒரு உறவு உங்களை விட்டுட்டு வெளியேறி போகுதுன்னா அதை விட பெஸ்டான உறவு உங்க வாழ்க்கையில இனி வரப்போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதுதான் உண்மை. அதனால அதாவது அன்பே இல்லாம போலியான அன்போட நீங்க எந்ததான் என்ன பண்ணினாலும் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் தராதவங்களுக்காக ஒரு நாளுமே அழாதீங்க. ஏன்னா மனித கண்ணீர் வந்து விலையேற பெற்றது. அந்த கண்ணீரை வடிக்கிறதுக்கு வர அவங்க தகுதி இல்லைன்னு நினைச்சுக்கோங்க நீங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் பேஸ் விடுங்க, அதாவது கொஞ்சம் இடைவெளி விடுங்க. அமைதியா பொறுமையா உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னேறும் போதே கண்டிப்பா அவங்க உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா உங்களை தேடி வருவாங்க. நீங்க தேடி போக தேவையே கிடையாது. இவ்வளவு நாள் தேடி போனது போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால எல்லாரும் எனது இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் அதுவரை நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you.